இறைவார்த்தை நமக்கு அருள்வாழ்வின் விளக்கு. இறைவார்த்தை நமக்கு அருள்வாழ்வின் விளக்கு. இறைவார்த்தை நமக்கு அருள் வாழ்வின் விளக்கு, இதயத்தில் ஏற்று தங்கமே.
இறைவாக்க படிப்போம், நிறை வாழ்வை பகிர்வோம், எல்லோரும் சமமாவோம் தங்கையா.
ஆளுக்கு ஒரு விவிலிய கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம்.
ஆளுக்கு ஒரு விவிலியம் கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம்.
இறை வார்த்தை நமக்கு அருள் வாழ்வின் விளக்கு, இதயத்தில் ஏற்று தங்கமே.
இறைவாக்க படிப்போம், நிறை வாழ்வை பகிர்வோம், எல்லோரும் சமமாவோம் தங்கையா.
நம்ம இயேசுவை ஆழமாக அறிய வேணுமா? திருவிவிலியத்தில் வசனங்களை படிக்க வேணுமே.
திருவசனங்களின் ஆழங்கள் புரிய வேணுமா? தூய ஆவியின் துணையை நாம தேட வேணுமே.
வாழ்வும் வழியும் உயிருமான இயேசுவின் வார்த்தை
இருளும் பயமும் நோயும் போக்கும் இறைவனின் மருந்து.
தினம் படிப்போம், மனம் மகிழ்வோம், சுக வாழ்வை காணுவோம்.
தினம் படிப்போம், மன மகிழ்வோம், சுக வாழ்வை காணுவோம்.
ஆளுக்கு ஒரு விவிலியா கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம்.
ஆளுக்கு ஒரு விவிலியம் கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம்.
இறை வார்த்தை நமக்கு அருள் வாழ்வின் விளக்கு, இதயத்தில் ஏற்று தங்கமே.
இறைவாக்க படிப்போம், நிறை வாழ்வை பகிர்வோம், எல்லோரும் சமமாவோம் தங்கையா.
இந்த விண்ணு மண்ணு படைச்சது விண்ணவர் வார்த்தை, நீ நானு வாழுறது இயேசுவின் வார்த்தை.
இறை வார்த்தையே ஆவியும் உண்மையுமாகும். இந்த உண்மையை எல்லோரும் உணர்ந்திட வேணும்.
வாழ்வும் வழியும் உயிருமான இயேசுவின் வார்த்தை.
இருளும் பயமும் நோயும் போக்கும் இறைவனின் மருந்த.
தினம் படிப்போம், மன மகிழ்வோம், சுக வாழ்வை காணுவோம்.
தினம் படிப்போம், மனம் மகிழ்வோம், சுக வாழ்வை காணுவோம்.
ஆளுக்கு ஒரு விவிலியம் கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம். ஆளுக்கு ஒரு விவிலியம் கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம்.
இறை வார்த்தை நமக்கு அருள் வாழ்வின் விளக்கு, இதயத்தில் ஏற்று தங்கமே.
இறைவாக்க படிப்போம், நிறை வாழ்வை பகிர்வோம், எல்லோரும் சமமாவோம் தங்கையா.
ஆளுக்கு ஒரு விவிலிய கையில் எடுப்போம் எடுப்போம். நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம் படிப்போம்.
ஆளுக்கு ஒரு விவிலியம் கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம். ஆளுக்கு ஒரு விவிலியம் கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம். ஆளுக்கு ஒரு விவிலியம் கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம். ஆளுக்கு ஒரு விவிலியம் கையில் எடுப்போம், நாளுக்கு ஒரு அதிகாரம் நாம் படிப்போம்.
அன்பானவர்களே, சொல்லித்தரக்கூடிய இறை வார்த்தையை நாம் அனைவரும் இணைந்து கேட்டு சொல்வோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாக இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் இன்றி உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் இன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது, அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது, இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. தொடர்ந்து பிள்ளைகள் திருவிலையத்திற்கு தீபத்தாலும் தூபத்தாலும் மலராலும் அஞ்சலி செலுத்துகிறார்கள். நாம் அனைவரும் அதிலே பங்கு கொள்வோம்.
வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி. வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி. தீபத்தாலே அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி. வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி. வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி. தூபத்தாலே அஞ்சலி, தூபத்தாலே அஞ்சலி, தூபத்தாலே அஞ்சலி, தூபத்தாலே அஞ்சலி. வழியும் ஒளியும் மாணவர்க்கு மலர்களாலே அஞ்சலி. வழியும் ஒளியும் மாணவர்க்கு மலர்களாலே அஞ்சலி. மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி. வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி. வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி. வழியும் ஒளியும் மாணவர்க்கு மலர்களாலே அஞ்சலி.
தொடர்ந்து ஜெபித்திருந்த ஜெபத்தை அனைவரும் இணைந்து சொல்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாகிய மூவர் இறைவா,
தந்தை, மகன், தூய ஆவியாகிய மூவர் இறைவா, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம். மறு ஒன்றிப்பு இயக்கத்தின்
மறு உயிர்ப்பு இயக்கத்தின்
நூற்றாண்டு விழாக்கான ஆயத்தமாகும்
நூற்றாண்டு விழாக்கான ஆயத்தமாகும்
malankara சுரியானி catholic திருச்சபையை
malankara catholic திருச்சபையை உமக்கு சமர்ப்பணமாகின்றோம்.
உமக்கு சமர்ப்பணமாக்குகின்றோம். இரக்கம் நிறைந்தவரும் நிறைவாழ்வு தரும் வார்த்தையுமாக இறைவா,
இரக்கம் நிறைந்தவரும் இறை வாழ்வை தரும் வார்த்தையுமாகிய இறைவா,
இந்த இறை வார்த்தையாகில் தனிநபராகவும் குடும்பமாகவும் திருச்சபை சமூகமாகவும் இறை வார்த்தையை வாசித்து
இந்த இறைவார்த்தை நாங்கள் தனிநபராகவும் குடும்பமாகவும் திருச்சபை சமூகமாகவும் இறை வார்த்தையை வாசித்து கற்றறிந்து தியானம் செய்து ஜெபத்தின் வழியாக
கற்றறிந்து தியானம் செய்து ஜெபத்தின் வழியாக உமது குரலை நாங்கள் கேட்க
உமது குரலை நாங்கள் கேட்டு அருள் புரிவீராக.
அருள் புரிவீராக. இறை வார்த்தையில் பிரசன்னமாயிருக்கும் ஆண்டவரே, உம்மை நாங்கள் அனுதினமும் சந்தித்து உம்மோடு இணைந்து ஆனந்தமும் ஆறுதலும் தூய்மையும் மகிமையும் நலமும் பெற்று உள்ளத்தில் அதை அனுபவமாக்கிக் கொள்ள
இறை வார்த்தையை பிரசன்னமாக இருக்கும் ஆண்டவரே, உம்மை நாங்கள் அனுதினமும் சந்தித்து உம்மோடு இணைந்து ஆனந்தமும் ஆறுதலும் தூய்மையும் மகிமையும் நலமும் பெற்று உள்ளத்தில் அதை அனுபவமாக்கிக் கொள்ள எங்களுக்கு உதவி புரிந்தருளும்.
எங்களுக்கு உதவி புரிந்தருளும். எங்கள் உள்ளங்களில் புதிய ஒளியும் ஞானமும் வழங்கி எங்கள் இதயங்களை அன்பாலும் அமைதியாலும் நிறைத்தருளும்.
எங்கள் உள்ளங்களில் புதிய ஒளியும் ஞானமும் வழங்கி எங்கள் இதயங்களை அன்பாலும் அமைதியாலும் நிறைத்தருளும்.
இறை வார்த்தையாகும் ஒளிச்சுடர்
இறை வார்த்தையாகும் ஒளிச்சுடர்
நாங்கள் வாழும் உலக சூழலில்
நாங்கள் வாழும் உலக சூழலில் ஊடுருவி ஒளிர
ஊடுருவி ஒளிர தூய ஆவியின் ஆற்றலை தந்தருள்வீராக.
தூய ஆவியின் ஆற்றலை தந்தருள்வீராக.
இறை வார்த்தையை வாழ்வாக்கி சான்று பகர் சான்று பகர்கின்ற கிறிஸ்து சீடர்களாக மாற
இறை வார்த்தையை வாழ்வாக்கி சான்று பகர்கின்ற கிறிஸ்துவ சீடர்களாக மாற எங்களுக்கு அருள் புரிவீராக.
எங்களுக்கு அருள் புரிவீராக. இறை வார்த்தையால் புனிதப்படுத்தப்பட்டு நற்செய்தியின் நறுமணம் வீசுகின்ற
இறை வார்த்தையால் புனிதப்படுத்தப்பட்டு நற்செய்தியின் நறுமணம் வீசுகின்ற திருச்சபையாக
திருச்சபையாக malankara சுரியானி catholic திருச்சபையை
malankara சுரியானி catholic திருச்சபையை மறு ஒன்றிப்பின் நூற்றாண்டில்
மறு ஒன்றிப்பின் நூற்றாண்டில் உமக்கு மறு அர்ப்பணம் செய்ய அருள் புரிந்தருளும்.
உமக்கு மறு அர்ப்பணம் செய்ய அருள் புரிந்தருளும்.
மனு உருவான வார்த்தையின் தாயாம்
மனு உருவான வார்த்தையின் தாயாம் தூய இறையன்னையே, இந்திய நாட்டில் இறை வார்த்தையை
தூய இறையன்னையே, இந்தியா நாட்டில் இறை வார்த்தையை இறை வார்த்தையின் விதையை விதைக்க எங்களுக்கு அருள் புரிந்தருளும்.
இறை வார்த்தையின் விதையை விதைக்க எங்களுக்கு அருள் புரிந்தருளும்.
திருத்தூதர் தோமா, அனைத்து புனிதர்களுமே, வணங்குதற்குரிய மார் இவானியோஸ் ஆண்டகையே, நாங்கள் இறை வார்த்தையை வாழ்வாக்கி புது படைப்பாக மாற
திருத்தூதர் தோமா, அனைத்து புனிதர்களுமே, வணங்கக்கூடிய மார் இவானியோஸ் ஆண்டகையே, நாங்கள் இறை வார்த்தையை வாழ்வாக்கி புது படைப்பாக மாற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமென்.
ஆமென்.
பரலோகத்தில் எங்கள் பிதாவே,
நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய அப்பத்தை நீர் எங்களுக்கு தந்தருளும். எங்கள் கடன்காரர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் கடன்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும். எங்களை சோதனையில் புகவிடாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஏனெனில் ராஜ்யம், வல்லமை, மகிமையும் என்றென்றும் உம்முடையவே. ஆமென். அருள் ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறையன்னையே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை மகன் தூய ஆவிக்கு மகிமை உண்டாவதாக.
ஆதிமுதல் என்றென்றைக்கும் ஆமென்.
அன்பான இந்த ஆண்டை துவங்கும் விதமாக இப்போது அதனுடைய இனாகரேஷன் செரமனியானது துவங்குகிறது.